ஓந்தனன் ஓந்தனன் உள்ளத்துள்ளே நின்ற ஒன்பொருள் சேர்ந்தனன் சேர்ந்தனன் சென்று திருவொற்றியூர் சார்ந்தனன் சார்ந்தனன் சங்கிலி மென்தோள் தடமூலை ஆர்ந்தனன் ஆர்ந்தனன் ஆமாத்தாருறையும் அருளதே வென்றனன் வென்றவன் வேள்வியில் விண்ணவர் தங்களை சென்றவன் சென்றவன் சில்பலிக்கு சென்று தெருவிடை நின்றவன் நின்றவன் நீதி நிறைந்தவர் தங்கட்பால் அன்றவன் அன்றவன் செய்யருள் ஆமாத்தூர் ஐயனே. காண்டவன் காண்டவன் காண்டற்கு அரிய கடவுளாய் நீண்டவன் நீண்டவன் நாரணன் நான்முகன் நேடவே ஆண்டவன் ஆண்டவன் ஆமாத்தூரையும் எனையுமே ஆட்பூண்டவன் பூண்டவன் மார்பிற்புரி நூல் புரளவே. திருச்சிற்றம்பலம்.